காஞ்சி கேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் 8ங்க. இப்போ தான் 11:10 முடிஞ்சுதா. இன்றைக்கி வந்து பிக்பாஸ் ஓரளவு பரவாயில்ல. பரவாயில்லன்னா ஒன்றும் இல்லை அவ்வளோ. ஏன்னா கடைசி 3 வாரம் ஆகுதுல்ல, லாஸ்ட் 3 வீக்ஸ் சொன்னால் பிக்பாஸ் பெரிய மூட்டை கட்டி எடுத்துன்னு போயிட வேண்டியது தான் அப்படின்னு. இன்றைக்கி சாதாரணமாக தான் போச்சு. என்ன ஒன்று, விஷால் வந்து இன்றைக்கி மேன் ஆஃப் the match அப்படின்னு வச்சுக்கலாம் அவரை. ஏன்னா இந்த கிராமத்துலலாம் இந்த வயலில் சொல்லுவாங்க, இந்த வயல்வெளியிலலாம் சொல்லுவாங்க, அந்த சைடு போகாதீங்க, அங்கே அந்த கிணறு காவு வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேர் இவர் கரெக்டாக செட் ஆகும்னு நினைக்கிறேன். பாவம் அந்த தர்ஷிகா போனையும் இதே மாதிரி தான் ஷோல்டரில் கை போட்டு சுற்றினார். உன்னை மறக்க மாட்டேன். அதுவும் சைனை கொடுத்தது, ஒரு கருப்பு அந்த திஷ்டி ரிங் மணியை கையில் மாட்டுச்சு. மறுநாள் அதை அவுட்டு. அது போகும்போது ஒரு ஹக் பண்ணிட்டு ஓகே வெளியே பார்த்துலாம் எது ஒன்றும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சார். அதெல்லாம் நம்ம பார்த்து தான் இருந்தோம். அது போன பிறகு அது ஃபீலிங் அதை பற்றி கவலை கிடையாது. அதுதான் பாவம் வெளியே புலம்பினுக்குது, இவனை நம்பி ஏமாந்தேன் அப்படி இப்படின்னு. இவர் அதை விட்டு, ஏன்னா ஒரு சினிமா போகிறோம்ல, அதில் ஒரு ஜோக் ஒன்று வரும், நயன்தாரா விட்டா திருஷா அப்படின்னு. அது மாதிரி கதையாக போச்சு. அதை தர்ஷிகா போனால் அனுக்ஷா அப்படின்னு வச்சார். இந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டார், இந்த மலையாள பொண்ணுக்கிட்ட. அதை தான் நேற்று தாங்க, நேற்று அந்த இவன் போனான்ல ஜாக்லின், சாரி ஜாக்லின் தானே அவன் பண்ண ஜெஃப்ரி போனான் இல்லையா, அவன் முதல்ல எடுத்தவொடனே இவங்கள தான் காமிச்சாங்க. இவர் ஷோல்டரில் கை போட்டு சுற்றுறாரு சுற்றுறாரு சுற்றுறாருன்னு. அப்போயே நினச்சேன் என்னடா இதுன்னு பார்த்தா இன்றைக்கி அந்த அம்மா போயிட்டாங்க. ஸோ 2 விக்கெட் அவுட் போட்டார் இந்த கேமில் வந்து. ஆனால் பிளேயர் இருக்கார். என்ன பாவம் பாருங்க. இன்னும் கேட்டால் அவன் போயிருக்கலாங்க, ஒன்றுமே இல்லை. என்டர்டெய்னர்ன்றான். என்ன என்டர்டெய்னர்? நம்ம ஒன்று ஒரு சமயம் இப்படி தான் போடுறது. இப்போ அடுத்து யார் போடலான்னு பார்க்குறாரு, எதுவும் அவர்கிட்ட போகிற மாதிரி தெரில. ஏன்னா ஜாக்லின் தான் பிடிக்காது, விஷாலை பிடிக்காது. ஏன்னா இன்றைக்கி அது அப்புறம் வரேன். ஜாக்லின் போகுது, இந்த சௌந்தர்யா இருக்குது, அது போகும். இருந்தாலும் அவர் இப்போ கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டார். இவர் வந்து வெளியே விஷ்ணு தான் லவ் பண்ணுறார் அப்படின்ட்டு அவரும் உஷாராயிட்டான். மற்றபடி இன்னொரு லேடி யாருன்னா மஞ்சரி, இன்னொன்று பவித்ரா கிட்டே போக மாட்டான். அதனால் இப்போ இன்னி அடுத்த வாரம் யாரை கவுக்குதுன்னு யோசிக்கிறார். விஷால் கேமு ஒஸ்ட்டு கேம். பேசாமல் இன்றைக்கி விஷால் இருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு. அது என்னவோ அந்த மலையாள பொண்ணு பார்த்துட்டு பாவம் அந்த மாதிரி ரெடியாக இல்லை. காரணம் ரெடியாக இருக்குன்னா ராணுவ ரெடியாக இருந்தான் பொழுது, ஏன்னா நம்மளை இன்றைக்கி இந்த வாரம் அனுப்பிச்சிடுவாங்கன்னு. இந்த மாதிரி எதுவுமே எடுத்து வைக்கலை. கடைசியில் எல்லாம் எடுத்து வச்சு அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. நேற்று ஜெஃப்ரி கூட அப்படி தான், எதுவுமே அவன் அரேஞ்ச் பண்ணாமல் இருந்தனால சடன் விக்கெட் அவருக்கு போன உடனே இன்றைக்கி தான் விஷாலே அவனுடைய திங்ஸ்லாம் எடுத்து இதெல்லாம் ஜெஃப்ரி இதெல்லாம் வெளியே போகணும் அப்படின்னு அனுப்புகிறாங்க. இதான் விஷயம். இன்றைக்கி எடுத்தோடனே என்னாச்சுன்னா விஜய் சேதுபதி வந்தார்.
வந்துட்டு எப்படி இருக்குது கேமு அது இது எல்லாம் ஜென்ரலாக தான் கேட்டார். கேட்டு நீங்கள் இங்கேருந்து யார் போனால், நீங்கள் இல்லை யார் போனால் நல்லாயிருக்கும் அது சொல்லுங்கன்னு சொன்னார். அது இப்போ ஒருத்தர் சொன்னாங்க. அதில் வந்து அந்த நல்லா 12 பேர் சொன்னதில் 2 பேர் சொன்னது ரொம்ப உண்மையாக இருந்தது. முத்து வந்து என்ன சொன்னார்னா, சௌந்தர்யா போனால் நல்லாயிருக்கும் ஏன் அப்படின்னு கேட்குறேன். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கேம்லாம் ஆடுறோம், அது என்ன கஷ்டப்படுறோம் அவங்களுக்கு தான் தெரியும், ஏன்னா நம்மளும் பார்க்குறோம்ல சொல்லி ஓகே சொல்கிறார். கஷ்டப்பட்டு கேம் ஆடுறோம், ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் இவங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறாங்களே, அதனால் இது இருந்து வேஸ்ட்டு, இது போனால் நல்லாயிருக்கும். உண்மையிலே நல்ல பாயிண்ட்டு. அதே மாதிரி ஜாக்லின் சொன்னது நல்ல பாயிண்ட். விஷால் போனால் நல்லாயிருக்கும், சரியான பாயிண்ட் கொடுத்த ஜாக்லின் தான் கரெக்டு. ஏன்னா இவர் வந்து ஒரு கேம் ஆடுறாரு, கேம் வந்து பின்னாடி இருந்துன்னு, அதாவது பின்னாடி இருந்து ஆள் தள்ளி விட்டுன்னுக்கிறார், அவங்கள தள்ளி விட்டு பின்னாடி இருந்து கேம் ஆடுறாரு. பேர் மட்டும் இவர் எடுத்துடுறாரு, அவங்க முன்னும் அவங்க தள்ளி விட்டு இவர் மட்டும் நிலச்சிடுறாரு. இவரை நம்பி ஆடுறவங்க போயிடுறாங்க அப்படின்னு கேம் ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி நல்லா சொன்னால் விஷால் மேலே நல்லா பாயிண்ட் வச்சோம். மற்றபடி வேறு யாரும் சொல்ல. அதில் அந்த பாவம் அந்த ராணாவுக்கு பேச தெரியலையா இல்லை சமயத்தில் ஸ்ட்ரக் ஆகிதானான்னு தெரில. இவர் கேட்டார், ராணா நீங்கள் சொல்லுங்கள் யார் போனான்னு, யார் அது இதுவும் தமிழே வர மாட்டேது, பேச வர மாட்டேது. அப்புறம் முத்துக்கிட்டேருந்து எல்லாம் ஆரம்பித்து மறுபடியும் ராணாவிட்ட போனால் மறுபடியும் ஏதோ சொதப்புறாரு. அப்புறம் சரி நீங்கள் என்ன ஆகுறீங்கன்னா இந்த ரயான் சொல்கிறார், சார் ராணா போனால் நல்லாயிருக்கும், அவன் வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ராணுவ கூலாக சொல்கிறாப்புல, ஆமாம் நான் நடிக்கிறேன் தான், நான் வந்து இங்கே வந்து நடிக்கிறேன், எல்லாமே நடிக்க தான்டா வந்துடும் அப்படின்னு. உண்மையிலேயே அது அர்த்தம் தான். இங்கன்னா எல்லாம் பியூராக இருக்காங்க. இதில் வேறு ரயான் வந்து தீபக் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. தீபக் யாரும் ஓட்டு போடக்கூடாது சார், அவர் சொல்கிறாரு நான் பிக் பாஸே பார்க்கல அப்படின்னு. ஏன்பா அப்படி தான்ப்பா சொல்லுவாங்க. நான் இப்போ நம்ம கூட தான் எக்ஸாமில் படிச்சுட்டு போகிறோம், மற்ற ஃப்ரெண்ட்ஸும் கேட்பாங்க, ஏய் நல்லா படிச்சிருக்கேன், சுமாராக படிச்சுக்கிறேன்ப்பா, ஐயோ அது படிக்கலையா, அந்த ஆன்சர் படிக்கல, இது படிக்கலன்னு சொல்லுவோம். ஆனால் படிச்சிருப்போம், அப்படி தான் இருக்கும். எல்லாம் என்ன நல்லா படிச்சுட்டான்னா ஐயோ எல்லாம் படிச்சான் போல, அது ஒரு திஸ்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் ராயன் பேச ஒன்றும் புரியல. தீபக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, அவர் வந்து பிக் பாஸே பார்க்கலையா அப்படின்னு. பிக் பாஸ் பார்க்காம 7 சீரியல் ஆகுதும் அவர் டிவியில் இருக்கிறவர் 7 சீரியல் பார்க்காம இருப்பாங்க. அதுமா இவர் இந்த மிச்சர் எப்படி வந்துன்னு தெரில. இப்போ தான் இந்த ஒரு வாரமாக அப்படி உஷாராயிட்டார். உஷாராயிட்டாருன்னா ஜாக்லின் அண்டு சவுண்டை விட்டு தனியாக வந்துட்டார். ஏன்னா போன நேற்று கூட ஜாக்லின்ட்ட ஒரு ஃபைட் பண்ணார், சௌந்தர்யிட்ட ஒரு ஃபைட் பண்ணார். இப்போ தனியாக இருக்காராம், இனிமேல் உஷாராக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் என்ன உஷாராகணும்னு தெரில. இதெல்லாம் எப்படி தான் மிச்ச டீம்லாம் வருதோ. இன்னும் அந்த பவித்ரா அப்பாவும் அது பேச தெரில பேசலைன்னு அந்த ஃப்ரெண்டு வந்து அப்படி சொல்லி நீ இன்னும் என்னது மேலே வரணும், இன்னும் நீ உன்னுடைய இதை போடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. மற்றபடி கான்ஃபிடென்ட் பிளேயருன்னா யாருன்னா இப்போ செலக்டட் ஆகிடுச்சுங்க. அந்த ஃபினாலே 5ல் வந்து யார் யார் நிற்பாங்கன்னா அந்த 5 பேர் கரெக்டாக ஜாக்லின் நிற்பாங்க, முத்து, அருண் அண்ட் தீபக் 4 பேர் ஆச்சுங்களா. அடுத்து யாருன்னா விஷால்லாம் சான்ஸ் கிடையாது. விஷால் கண்டிப்பாக வரவே கூடாது, போயிடணும். அவன்லாம் ஆடுறதுக்கே ஒரு நல்ல பிளேயரே கிடையாது. கேமை ஸ்பாயில் பண்ணுற ஆள் அவன் தான். என்னை பொறுத்தவரைக்கும் பிடிக்கல. உண்மையிலே நல்லா இல்லை. பாவம் அந்த மலையாளி பொண்ணு ஏதோ பண்ணியிருந்தது, அதையும் போட்டுக்கிட்டேன். ஆனால் அதுக்கு ஒன்றும் தெரில. அது இன்னும் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும். அது வந்து இங்கே வெளியே ஸ்டேஜில் வந்து கூட விஜய் சேதுபதி நின்று சொல்லுது, நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, I am waiting, right, நான் எதுனாலும் உன் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறான், எதுனாலும் உன் லைஃப் ஃபுல்லாக நான் இருப்பேன். இவனாக இருப்பான். அடப்பாங்களா, அந்த தட்சிகா சொல்லி அதை அமுச்சிட்டான். இப்போ இதுக்கிட்ட சொல்கிறான். அதனால் இவர் வந்து 2 விக்கெட் வாங்கின, 2 விக்கெட் போட்ட கிரிக்கெட் பிளேயராக தான் நான் நினைக்கிறேன். நல்ல பிளேயர்னு சொல்லுவாங்களே, இல்லைன்னா இப்படி கூட சொல்லலாம், கிராமத்தில் அந்த காவு வாங்குகிற கிணறு ஒன்று இருக்கும், 2 பேரும் காவு வாங்கிடுச்சு. அதான். மற்றபடி இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. பாவம் விஜய் சேதுபதி எவ்வளோ சொன்னார். அதான் ஃபைனலில் வந்து அட்வைஸ் கொடுத்தாரு. நீங்கள் இனிமேல் இதாக பண்ணுங்கள், என் ஃப்ரெண்டு இவன் வேண்டுவன் அவன் வேணும் அப்படின்னு விட்டு கொடுக்குறேன். 10 பேர் தான் இருக்கீங்க, அடித்து தள்ளுங்க, யாருக்குன்னா ஒருத்தர் தான் அப்படின்ட்டு அந்த ஃபினாலே அந்த கார்டு காமிச்ச அந்த அந்த டோக்கன் இது இல்லை ஃப்ரேம் போட்டு வந்தது. இந்த ஃபினாலே கொடுப்பாங்க. இது வந்து வின் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எக்காரணத்துக்கு கொண்டு நேராக வந்து இந்த 2 பேர் கைப்பிடிச்சி தூக்குவாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் தான் வேணும். அந்த 2 பேரில் ஒருத்தர் இந்த ஃபினாலே கார்டு வச்சுருந்தா நேராக டேரெக்டாக வந்துடலாம். அதுக்கப்புறம் எந்த கவலையும் கிடையாது. இன்னும் 3 வாரம் தான் இருக்குன்னாரு. ஓகே, சந்தோஷமாச்சு. என்ன கேம் ஆனாலும் இந்த 100 நாள் அவங்க என்ன கேம் ஆனான்னா 2-3 கேம் தாங்க டஃப் கேம், மீதி எல்லாமே போருங்க. 8 வந்து அவ்வளோ செட் ஆகலை. அதாவது கேம் என்னான்னு தெரியல, அது ஒன்றும் புரியல அப்படின்னு போயிடுச்சு. ஏதோ காலம் ஓடிச்சா அவ்வளோதான். இது பாருங்களேன், அதாவது கேம் நல்லா இல்லை நல்லா இருக்குதுன்றதுக்கு இவங்க இந்த டைம் வளர்க்குறதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே 1 ஹவர் ப்ரோக்ராமு அது 1.5 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. 1.5 மணி நேரம் ப்ரோக்ராம் அது 2 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. இப்போ வந்து அதான் இப்போ வந்து 2.25 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி 11:15 முடிஞ்சுது. அதான் மற்றபடி ஒன்றும் இல்லை. விஜய் சேதுபதி வந்தார். அவர் வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ண போய் அவரே சொல்லிட்டார், நான் ஏதோ தோசைக்கார மாதிரி சொல்லுங்கனால நீ இப்படி யார், உனக்கு நேரம் நல்லா இருக்குது, நீ அப்படி இப்படின்னு சொன்ன அவரே காமெடி பண்ணிக்கினார். அப்புறம் அந்த மலையாள பொண்ணு வந்தது, வந்து விஜய் சேதுபதி கொஞ்சம் கை தட்டுங்க வராங்க அவங்க, அன்ஷிகா வராங்க. வந்தோடனே அந்த மாதிரி பேசினாங்க, வீடியோலாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த முத்து மட்டும் நல்லா பாயிண்ட்டாக பேசுகிறான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய பற்றி பழைய வதந்திகள் கெட்ட பேர்லாம் போயிடும், இனி வந்து நீங்கள் இதுதான் அப்படின்னு ஜனங்க புரிஞ்சுப்பாங்கன்னு சொன்னார். அது இந்த பொண்ணு எவ்வளோ தொலை புரிஞ்சுதோ தெரில. அது என்ன மேட்டர்னா அந்த பழைய லவர் கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் விஷயம். மற்றபடி இது விஷால் கூட மறுபடியும் லிங்க் வெளில இருந்ததுன்னா இந்த அம்மா மறுபடியும் போக வேண்டியது தான் அப்படின்னு. மற்றபடி ஒன்றும் கிடையாதுங்க.
சுமாராக முடிஞ்சது இன்றைக்கி. அவர் சொல்லிட்டார், நான் அடுத்த வாரம் வந்து பார்க்குறேன், ஃபினாலேயில் யார் வராங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. சுமார் மூஞ்சி குமார் தான் இன்றைக்கி அந்த விஷயம். அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். இன்றைக்கி இப்போது காஞ்சிபுரத்தில் வந்தீங்கன்னா இது வந்து வேறு, இது நம்ம விஷயம், நம்ம காஞ்சிபுரம் விஷயம். காஞ்சிபுரத்தில் இப்போது டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்க. அதில் அந்த மேல்மருவத்தூர்லேருந்து வராங்க, சபரிமலை கூட்டம் வருது. இவங்கெல்லாம் நிறைய கோயிலுக்கு வராங்க. இப்போது எங்களை போக முடியலைங்க, சாதாரணமாக போக முடியாது. ஃப்ரீயாக இருக்கும் எங்கள் ரோடெல்லாம். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் டூரிஸ்ட் பஸ்ஸை நிறுத்திடுறாங்க. ஏன்னா இந்த பஸ்ஸெல்லாம் சில இடத்துலேருந்து தாண்டி உள்ளே போக முடியாதுன்ட்டு இங்கேயே மடக்கிறாங்க. அது அரக்கோணம் ரோட்லேருந்து ஃபுல்லாகவே அப்படியே நிறுத்திடுறாங்க. நிறுத்தி இங்கேருந்து பைவாக் நடந்து போகிறாங்க, இல்லை ஆட்டோக்காரங்க இங்கேயே வராங்க, எடுத்துன்னு போகிறாங்க அப்படின்னு. இதில் என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி நடந்த விஷயந்தான் இது. இந்த ஏகாம்பரநாதர் கோயில், அந்த காமாட்சி அம்மன் கோயில் நல்ல க்ரௌடு இருக்குது. இந்த ஜனங்க போய் அந்த க்யூவில் நின்றுடுறாங்க. நின்றுட்டு அது உள்ளே என்ட்ரன்ஸ் போகும்போது ரெண்டு கோயிலுக்கும் போய் பாருங்கள், அவ்வளோ விசாலமான வழி இருக்காது. போட்டு அந்த ஜன நெருக்கடியில் தள்ளும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுன்னு திட்டிக்கின்னு அப்படின்றாங்க. அதுலேயும் சில பேர் இந்த கோயிலுக்கு வரும்போது என்ன பண்ணுறான், அந்த டூரிஸ்ட் பஸ்ஸில் வரவங்க 8 மணிக்கெலாம் கோயிலுக்கு போயிடலாம் அப்புறம்ட்டு குடுகுடுன்னு போயிடுறான். சாப்பிட மாட்டான், டீ சாப்பிட மாட்டான், காஃபி சாப்பிட மாட்டான், எதுவும் இல்லை, எம்டி ஸ்டமக்கில் போயிடுறாங்க. இது தாங்குறவங்க தாங்குறாங்க, மற்றவங்க இந்த கும்பலில் மாட்டின்னு. இன்றைக்கி ஒரு லேடி பொண்ணு தான் நினைக்கிறேன், ஏகாம்பரநாதர் கோயிலில் மயக்கடிச்சுங்க. அந்த கும்பலில் போட்டு மயக்கடிச்சு, அவைய மயக்கடிச்சு அப்புறம் இது பண்ணி அந்த பொண்ணை வெளியே எடுத்தாங்க. அது மயக்கத்தில் இருந்தது. காரணம் ரொம்ப சின்ன வழி, அது வழியாக போட்டு டம்ப் பண்ணுறாங்க. அது மாதிரிலாம் வேணாம், வரவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக வாங்க. இந்த கும்பலில் வந்து கொஞ்சம் சாப்பிட்டே வரலாம், கொஞ்சம் நம்மளுக்கு எனர்ஜி இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன். மற்றபடி ரொம்ப க்ரௌடாக இருக்குது, கேர்ஃபுல்லாக வாங்க. அப்புறம் கோயிலுக்கு போய்ட்டு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லாதீங்க, அதுவும் சொல்ல வரேன் வரும்போதே. ஆனால் இன்னொன்று என்ன தெரியுங்களா, இவங்க வர்றதுட்டு இந்த ரோட்டோர கடைங்கள்லாம் இருக்குல்ல, இந்த டிஃபன் கடைலாம், ஹோட்டலுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா அங்கே ஆர்டர் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஆகிடும். இது அப்படி கிடையாது. இங்கே ரோட்டோர கடை நிறைய வந்துடுச்சு இப்போது. அங்கேயே கொஞ்சம் நல்லாயிருக்கு டிஃபன்லாம். உண்மையிலே காஞ்சிபுரத்தில் நல்லாயிருக்கும் டிஃபன்லாம், தைரியமாக சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை. ரோட்டோர கடையில் இன்னும் சுத்தமாக இருக்கும். அதாவது அப்பப்போ அன்றைக்கி நைட் செய்கிறது தான் அப்படியே தருவாங்க, மாவு அரைச்சி தருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி டிஃபன் கடை நிறைய ஃபுல்லாகுது, அது நல்ல சேல்ஸ் ஆகுது, சீப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஹோட்டலுக்கு போய்ட்டு நம்ம அரை மணி நேரம் ஆகும், அந்த அரை மணி நேரத்தை சேவ் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக ஹோட்டலுக்கு போகிறவங்க போகிறாங்க, இல்லாதவங்க ரோட்டோர கடைக்கு வராங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுங்க. அந்த மயக்கம் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒருத்தர் மாத்திரை போடாமல் அந்த கும்பலில் ஓடியாருவாங்க. அந்த கும்பலில் நெரிசலில் காற்று உள்ளே எல்லாம் ஃபேன்லாம் கிடையாதுங்க, சும்மா பேச்சு. கோயில் உள்ள ஃபேன்னு சொல்லுவாங்க, அது எங்கேயோ ஒரு இடத்துல ஓடும். மற்றபடி எந்த வசதியெலாம் அப்படிலாம் கிடையாது. கும்பலில் அவ்வளோ கும்பல்லாம் வர வைக்க முடியாது. அந்த அதாவது இரும்பு அந்த கம்பி மாதிரி போட்டிருக்காங்க, அது உள்ளே போகணும், டைட் பண்ணுவாங்க. திடீர்னு ஒருத்தன் இப்போ முன்னே போவான் வருவான், இதெல்லாம் பார்க்கணும். நம்மளும் நம்ம சேவ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம திங்ஸு செல்ஃபோன், பர்ஸு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா எங்கேயும் எது வேணால் நடக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். டிஃபன் சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக வாங்க. நிம்மதியாக நீங்கள் அசாந்தம் பண்ணுங்க, ஃப்ரீயாக வாங்க. உங்களால் தாங்க மயக்கமாக தான் கொஞ்சம் ஓரம் வந்துடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். இல்லாட்டி வெளியே கோபுரத்துக்கு கும்பிட்டே போங்க. நான் போய் தான் ஆகணும் அடம் பண்ணிட்டு உடம்பு இது பண்ணிக்காதீங்க. இது இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்தது நியூஸில் சொன்னாங்க, பாலிமர் நியூஸில் வந்துச்சு. எது இருந்தாலும் லோக்கல் சேனல்னால் பாலிமரில் போட்டுருவாங்க. அதான் விஷயம். அதுதான் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிட்டுமா? எஸ், நம்ம வந்து டீ சாப்பிட்றோம்ல, சூடாக டீ, அந்த டீ கிளாஸுக்கு புடி கிடையாது. அதாவது பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி சூடாக சாப்பிட்ற டீ அப்படியே தான் குடிக்கணும். கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சூடும். ஒவ்வொரு டைமில் சூடு டீயை நம்ம ஆற்றி குடிப்போம். அது சில்லுன்னு குடிக்கிற லெசிக்கோ ஐ மீன் மோருக்கோ அந்த ஜூஸ் கடையில் லெசியே வச்சுப்போம். சில்லுன்னு குடிக்கிறதுக்கு கைப்பிடி வச்ச ஒரு கிளாஸ் தான். அது என்னத்துக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் வேணாலும் யோசனை பண்ணி பண்ணுங்க. அதே டீக்கு அது மாதிரி வச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம அதை பிடிச்சி குடிக்கலாம். சில்லுன்னு குடிக்கிற மோருக்கு இல்லை லெசிக்கு இல்லை ஜூஸுக்கு கைப்பிடி வச்சு இது தரான். அது ஏன்னு தெரியல. அதான் விஷயம். சும்மா ஏதோ ஒன்று சொன்னேன், ஜாலியாக எடுத்துக்கோங்க. பார்க்கலாம் மீண்டும். பிக்பாஸ் வந்து நான் அடுத்த வாரம் தான் கொஞ்சம் சூடு பிடிக்கும் போது. மற்றபடி இந்த சீசன் நல்லா இல்லைங்க. அதான் விஷயம். யார் வருவாங்கன்னா கண்டிப்பாக முத்து தான் வரும், அதில் ஒன்றும் இல்லை. இதில் கூட இப்போது ஜாக்லின் சொன்னாங்க, 2 பேரில் முத்து நீ ஜெயிக்கணும் இல்லை நான் ஜெயிக்கணும், எல்லாமே அவங்கவுங்க நான் தான் நினச்சிருக்கிறாங்க. நான் ஜெயிக்கலைன்னா நீ வந்தனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னா மீதி பேர்லாம் ஃபூல்னு அர்த்தமா சொல்லு? எல்லோரும் ஜெயிக்க தானே வந்துடுறேன். இந்த ஜாக்லின் பண்ணுறது தப்பு. ஏன் நான் வரணும் இல்லை நீ வரணும் கப்புக்கு வேறு, அதான் நான் எனக்கு ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்றாங்க. அப்போ வந்து தீபக் வேஸ்ட்டுன்னு சொல்கிறியா இல்லை மீதி பேர்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறியா என்னன்னு தெரில. அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது ஓப்பனாக. எது இருந்தாலும் ஓகே எல்லாம் நம்ம தான்டா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது வேறு விஷயம். 2 பேர் அவன் அருண் சொல்கிறான், 2 கை தூக்கல நான் ஒருத்தனாக வருவேன். இல்லை ஜாக்லின் சொன்னான், ஒரு கனவு கண்டேன், என்னன்னா என் கை வருது இன்னொருத்தன் முத்து கை வருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், இன்னும் 3 வாரம் போனால் யார் கை வரும்னு நம்மளுக்கே தெரியும். மற்றபடி அடுத்த வாட்டி பிக்பாஸ் போட்டவங்க நல்லா ஆளுங்களை போட்டு கேமெல்லாம் கொஞ்சம் அழகாக பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி டப்பா மூஞ்சிலாம் போடாதீங்க, பிடிக்கல. டப்பா பிளேயர்ஸ் எல்லாமே நல்லா இல்லை. அதாவது என்னது டமுக்கு டப்பா டமுக்கு டப்பான்னு தான் ஆயிடுச்சு. ஓகேவா? பாய்.